குளத்தை தூர்வாரினாங்க, குளத்துல இருக்கிற மண்ணெல்லாம் அள்ளி வித்துட்டாங்க, கனிம வள கொள்ளையில ஈடுபட்டாங்க. அதனால இவங்க வந்து ஒரு ஆதாயம் இல்லாம எந்த இதுலயும் இது பண்ண முடியாது. அதே மாதிரி டெண்டர் பார்த்தீங்கன்னா டெண்டர்ல ஊழல் நடக்குது. சோசியல் மீடியால ஒரு பதிவு போட்டாலே வீடு தேடி வந்து அரெஸ்ட் பண்றாங்க. ஆனா இன்னைக்கு வந்து ஒரு அரசு அலுவலகத்துக்குள்ள போய் ஒரு அரசு அதிகாரியை பணி செய்ய விடாம உட்கார்ந்து தடுத்ததுக்கு அந்த திமுக நிர்வாகி மேல இவங்க என்ன கேஸ் போட்டிருக்காங்கன்னு தெரியாது. தேர்தல் வாக்குறுதிகள் கொடுத்ததே செய்ய முடியல, வாய்மொழி உத்தரவு கொடுக்கறத மட்டும் இவங்க எப்படி செய்வாங்க? மோடி அவர்கள் நாட்டை நேசிக்கக்கூடியவர்கள். இதே அமெரிக்கா வந்து அன்னைக்கு விவசாய இதுக்கு ஹைபிரிட் விதைகளை நீங்க விதைக்கணும், விவசாய பொருட்களுக்கு இது சொல்லும்போது நரேந்திர மோடி அவர்கள் எங்களால முடியாதுன்றதை தெளிவா சொல்லிட்டு வந்தாங்க. நீ 50% டேக்ஸ் கூட நீ எக்ஸ்ட்ரா பண்ணிக்கோ, ஆனா நாங்க எங்க கொள்கையில கரெக்டா இருப்போம் நரேந்திர மோடி அவர்கள் சொல்றார். rahul gandhi அந்த ஆள் வந்து ஒரு கோமாளி, அதனால அவன் வெளிநாட்டுக்காரனுக்கு பிறந்தவன், அதனால அவன் வெளிநாட்டுக்கு தான் விசுவாசமா இருப்பானே தவிர இந்திய தாய்நாட்டுக்கு rahul gandhi எல்லாம் விசுவாசமா இருக்கும்.
Reports Now நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் பாஜக மாநில செயற்குழு உறுப்பினர் திருமதி நிஷா ராஜா அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
இப்போ ரீசெண்டாக அமைச்சர் துரைமுருகன் ஒரு அரசு விழாவில் அட்டன் பண்ணுறாங்க மேம். அதில் வந்து மகிமண்டலம் பஞ்சாயத்து தலைவர் வந்து அவங்கள சந்தித்து ஒரு நிதி கேட்குறாங்க. அதாவது கோயில் கட்டுறதுக்கு நிதி கேட்குறாங்க. அப்போ வந்து நீங்கள் எனக்கு ஓட்டு போடுங்க, அப்போ தான் நான் கோயில் கட்ட நிதி தருவேன், இல்லைனா எனக்கு ஓட்டு போடலன்னா கடவுள் உங்களை தண்டிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க மேம். இதில் உங்களோட கருத்து என்ன மேம்?
அதுதான் எலெக்ஷன் வந்ததுன்னா இவங்க கடவுளை தூக்கி பிடிப்பாங்க, அப்படி இல்லைன்னா நாத்திகம் பேசுவாங்க. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, நான் அந்த பவர்ல இருந்தால் தான் நான் அதுக்கான நிதி தருவேன் அப்படின்னா இந்த 4.5 ஆண்டு காலங்கள் அவர் தான் அந்த காட்பாடி தொகுதியில் இருக்கார். அப்போ அந்த கோவில் கட்டுறதுக்கான அந்த நிதியை கொடுத்துருக்கலாம். அதாவது இவங்க எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஒரு பொய்யான வாக்குறுதியை எப்போவுமே கொடுக்கறது தான். அதே தான் இப்போ துரைமுருகனும் ஒரு பொய்யான வாக்குறுதியை கொடுக்குறாரு. ரெண்டாவது இதில் கடவுளை ஏன் சொல்றாருன்னா, எனக்கு ஓட்டு போடுங்க, எனக்கு ஓட்டு போட்டு நான் ஜெயிச்சு வந்தால் உங்களுக்கு நான் அதை தரேன், அப்படி இல்லைன்னா கடவுள் வந்து உங்களை தண்டிப்பார். அதே மாதிரி என்னையும் நான் உங்களுக்கு அதை சொன்ன வாக்குறுதியை காப்பாற்றலைன்னா என்னையும் கடவுள் தண்டிப்பார் அப்படின்னு சொல்லி இப்போ திடீர்னு ஞான உதயம் வந்து இப்போ திடீர்னு ஆன்மீகம் பக்கம் போக வேண்டிய அவசியம் என்னன்னா, இப்போ தேர்தல் வர்றது அப்படின்றனால இவங்களுக்கு இப்போ கடவுள் வந்து கண்கண்ட தெய்வமா இருக்காரு.
இல்லை இப்படி கூட பார்க்கலாமா மேம்? இல்லை கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கூட அவங்க சொல்லியிருக்கலாமா? ஏன்னா பாஜக தான் இப்போ வந்து கடவுள் மதத்தை வச்சு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. ஒருவேளை பாஜக தமிழ்நாட்டுக்கு வந்துட்டா மக்களை தண்டிப்பாங்க அப்படின்னு கூட அவங்க சொல்லியிருக்கலாமா?
பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் மத அரசியல் பண்ணவில்லை, மக்களுக்கான அரசியலை பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப நரேந்திர மோடி அவர்கள் கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் ஏழை எளிய மக்களோட அவங்களோட பிரதிநிதியாக தான் நான் இன்னைக்கு பிரதமராக இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால ஏழை எளிய மக்களோட ஆட்சி தான் இன்னைக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொடுத்துருக்காங்க. மக்களுக்கான ஆட்சியை 140 கோடி மக்களுக்குமான ஆட்சியை நரேந்திர மோடி அவர்கள் கொடுத்துட்டு இருக்காங்களே தவிர இதுல மத அரசியலை கொடுக்கல. அதாவது மதம்னு சொல்லி அதை ஒரு இது கூண்டுக்குள்ள வந்து பாரதிய ஜனதா கட்சியை அடைக்க முடியாது. மதம் கடந்து மனிதத்தை நேசிக்கிறதுனால, மக்களை நேசிக்கிறதுனால, குறிப்பாக ஏழை எளிய மக்களை நேசிக்கக்கூடிய ஒரு கட்சி பாரதிய ஜனதா கட்சி.
அப்புறம் மேம் வந்து 2024 நாடாளுமன்ற தேர்தல் வர்றப்ப கரெக்டாக அந்த ராமர் கோயில் வந்து அயோத்தியில் திறக்கணும்.
ராமர் கோயில் வந்து கட்டுறேன் அப்படின்னு சொல்லி முன்னாடியே எங்களோட தேர்தல் வாக்குறுதியில கொடுத்துருக்கிறதுனால நாங்க ராமர் கோயில் கட்டினோம்.
அதுதான். அதனால வந்து இதுக்காக எங்களோட அரசியல் லாபத்திற்காக அப்படின்றது கிடையாது. ராமர் கோயில் கட்டுறதுன்னு பார்த்தீங்கன்னா எங்க கட்சியில முன்னாடி இருக்கக்கூடிய தலைவர்களோட ஒரு நம்பிக்கை, அந்த ஹிந்து மதம் சார்ந்த அந்த மக்களோட நம்பிக்கை, குறிப்பாக அந்த உத்தரப்பிரதேச மக்களோட நம்பிக்கை. அதனால அந்த மக்களோட நம்பிக்கையை காப்பாத்துறதுக்காக ராமர் கோயில் அயோத்தியில குழந்தை ராமர் வந்து மிகப்பெரிய ஒரு எழுச்சியோட ராமர் கோயில் ஜனவரி மாதம் 12ஆம் தேதி திறந்து வைக்கப்பட்டது.
ஆமாம், திறக்கிறாங்க. அந்த ஏப்ரல் மாதம் அந்த தேர்தல் வந்துட்டு.
தேர்தலுக்காக கிடையாது. ஜனவரி மாதத்துல நாங்க வந்து மக்களுக்கு அர்ப்பணிக்கக்கூடிய விஷயத்துல ராமர் கோயிலை இன்னைக்கு அர்ப்பணிச்சோம். அதுலயே நிறைய இஸ்லாமியர்கள்லாம் போய் ராமரை தரிசனம் பண்ணிட்டு வந்திருக்காங்க. கூடிய விரைவில் எனக்கும் ஆண்டவ புண்ணியத்துல ஒரு நல்ல வாய்ப்பு இருந்ததுன்னா நானும் ராமர் கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு வருவேன்.
ஓகே மேம், ஆனால் அது மட்டும் இல்லாமல் இன்னுமே நிறையா வந்து வாக்கு சேகரிக்கிறதுக்காக ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நிறைய மேடைகளை வந்து கோஷம் இட்டுட்டு தானே மேம் இருக்காங்க.
ஜெய் ஸ்ரீராம் அப்படின்றது வந்து அந்த மக்களோட நம்பிக்கை, அந்த பகுதி மக்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு கோஷங்கள். இப்போ சமீபத்தில் சேகர் பாபு போன இடத்துல கூட கோஷங்கள் போட்டாங்க, பாரத் மாதா கி ஜெய் போட்டாங்க. அந்த மாதிரி அது வந்து அந்த மக்களோட எழுச்சி. இப்போ பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ஒரு ஆங்கிலேயர் அவர் பார்த்தீங்கன்னா அவர் கூட பாரத் மாதா கி ஜெய் சொல்றாரு. அதனால அது அவங்களோட நம்பிக்கை. ஒருத்தவங்களோட நம்பிக்கையை நம்ம எப்படி போய் புண்படுத்த முடியும்? நம்மளுக்கும் தேவைன்னா நம்மளும் கோஷம் போட்டுட்டு போக வேண்டியதான். இப்போ என்னை கேட்டால் நானும் என்னோட எழுச்சி இருந்தேன்னா பாரத் மாதா கி ஜெய் சொல்வேன், வந்தே மாதரம் சொல்வேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கோஷங்கள் நம்மளுக்கு என்ன இருக்கோ அதை நம்ம சொல்லுவோம்.
இப்போ தேர்தல் வர்றதுனால தான் அவங்க இப்படி பேசியிருக்காங்க, அவங்க ஞானம் இதை வந்து இந்த மாதிரி பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறீங்க. அவங்க ஒருவேளை இதையே வந்து ஒரு தேர்தலுக்காக தன்னோட வாக்கா மாற்றிருக்கலாம்ல மேம். நான் உங்களுக்கு நிதி தரேன், எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க அப்படி சொல்லலைல, நான் வந்து ஆட்சிக்கு வருவேன், ஆட்சிக்கு வந்து உங்களுக்கு நான் பண்ணுறேன் அப்படின்னு தானே சொல்கிறாங்க. நான் கண்டிப்பாக பண்ணுவேன் அப்படின்னு தானே சொல்கிறாங்க.
ஏற்கனவே தேர்தல் வாக்குறுதிகள் கொடுத்ததே செய்ய முடியல. வாய்மொழி உத்தரவு கொடுக்கறத மட்டும் இவங்க எப்படி செய்வாங்க, என்ன பண்ணுவாங்க, அந்த நம்பிக்கை எப்படி? இப்போ பார்த்தீங்கன்னா இடைநிலை ஆசிரியர்களாக இருக்கட்டும், பணிமூப்பு அந்த ஆசிரியர்களாக இருக்கட்டும், அங்கன்வாடி பணியாளர்களாக இருக்கட்டும், தூய்மை பணியாளர்களாக இருக்கட்டும், மருத்துவ செவிலியர்களாக இருக்கட்டும், டாக்டர்களாக இருக்கட்டும், எல்லாருமே இவங்களோட கோரிக்கை நிறைவேற்றலை அப்படின்றதுனால தான் இன்னைக்கு வரைக்கும் அந்த கோரிக்கை நிறைவேற்றுங்கன்றாங்க. அதனால சொல்றது ஒண்ணு, செய்யறது ஒண்ணு. அப்படி இருந்தா கூட பரவாயில்ல, இவங்க சொல்றதே செய்யறது இல்லையே.
ஆனால் அமைச்சர் துரைமுருகன் வந்து நான் கண்டிப்பாக நான் சொன்னா செஞ்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி தான் மேம் சொல்லிட்டு இருக்கான்.
ஓட்டு வாங்குறதுக்காக ஒரு பொய்யான வாக்குறுதிகள் இன்னைக்கு சொல்லிட்டு நாளைக்கு என்ன ஏழை எளிய மக்கள் போயிட்டு நீ எனக்கு இது பண்ணலைன்னு சட்டையை பிடிச்சி கேட்கவா போறாங்க? அது கிடையாது. அதனால இவங்க வந்து ஒரு தேர்தல் லாபத்திற்காக அது மாதிரி சொல்றாங்க.
இல்லை, அமைச்சர் துரைமுருகன் வந்து நிறைய நீர்வளத்துறை அமைச்சராக இருக்காரு. நீர்வளத்துறையில் நிறைய சட்டத்திட்டங்கள்லாம் கொண்டு வந்துக்கிட்டு அதில் நிறைய மேம்பாடு அமைஞ்சிருக்கு தானே மேம். அந்த இப்போ கொள்ளிடம் கூட்டு குடிநீர் திட்டம், அந்த மாதிரி நிறைய திட்டங்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அணை மேம்பாடு நம்ம படுத்திருக்காங்க. அப்புறம் குளம் ஆறெல்லாம் வந்து சீரமைச்சிருக்காங்க. இப்போ வெள்ள தடுப்புக்கெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு மேம்பாடாக அது இருக்குல்ல மேம். அப்படி பார்க்கும்போது அது கண்டிப்பாக அவங்க செய்வாங்கன்னு நான் ஒரு நம்பிக்கை இருக்கணும் மேம்.
அதாம்மா, குளத்தை தூர்வாரினாங்க, குளத்துல இருக்கிற மண்ணெல்லாம் அள்ளி வித்துட்டாங்க, கனிம வள கொள்ளையில ஈடுபட்டாங்க. அதனால இவங்க வந்து ஒரு ஆதாயம் இல்லாம எந்த இதுலயும் இது பண்ண முடியாது. அதே மாதிரி டெண்டர் பார்த்தீங்கன்னா டெண்டர்ல ஊழல் நடக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இடி ரெய்டு போயிருக்கு. அந்த தேர்தல் சமயத்துல கூட அவங்க பணம் அதிகமாக வச்சிருந்தாங்க கணக்குல காட்டாததுனால. அதனால துரைமுருகன் அவர்களோட வாக்குலாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு நம்பிக்கை இல்லாத, நம்பகத்தன்மை இல்லாத ஒரு வாக்குறுதி. அதுவும் வந்து கோயில் கட்டுறதுக்கு நான் நிதி தரேன் அப்படின்னு சொல்றதே எவ்வளவு அபத்தமானது. ஏன்னா இவங்க தான் என்ன சொல்றாங்க, கோயிலே சாமி நம்பிக்கையே அவங்களுக்கு கிடையாது. அப்போ இன்னைக்கு தேர்தல் வருதுன்ன உடனே எல்லாரும்
இல்லை, சாமி நம்பிக்கை அவங்களுக்கு இல்லாமல் இருக்கலாம், ஒருவேளை மக்களுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு அந்த மக்களுக்கு உதவி பண்ணணும்னு அவங்க நினைக்கலாம்ல.
ஆமா, இத்தனை வருஷம் எம்பியா இருந்திருக்கிறீங்க, ஒரு எம்எல்ஏவா இருந்திருக்கிறீங்க, உங்களால ஒரு கோயில் கட்டுறதுக்கு ஒரு 5 லட்சம் 10 லட்சம் நிதி கொடுக்க முடியாத பிச்சைக்காரனாவா இருக்கிறீங்க? கொடுக்கணும்னு மனசு இருந்தா கொடுக்கலாம். அதே எதுக்கு தேர்தலை காரணம் காட்டி தேர்தலில் வந்தா நான் ஜெயிச்சா அது வரைக்கும் யார் இருப்பாங்களோ செத்துருவாங்களோ யாருக்கு தெரியும்?
ஓகே மேம், அதேமாரி இப்போ வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா அமைச்சர் துரைமுருகன், முதல்வர் ஸ்டாலின் வந்து எப்படின்னா மக்களுக்கு வந்து ஓடோடி போய் வந்து நலத்திட்டங்களை செஞ்சிட்டு இருக்காரு. அதை எப்படி ஓமைப்படுத்தி சொல்லியிருக்காருன்னா, ஒரு தாய் எப்படி வந்து பசிக்கிற குழந்தைக்கு வந்து பால் ஊட்ட வந்து ஓடோடி போய் செய்வாளோ அதேமாரி அமைச்சர் துரைமுருகன் முதல்வர் ஸ்டாலின் அந்த மாதிரி ஓடோடி மக்களுக்காக உதவி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
தூங்குற பிள்ளைக்கு முதல்ல பால் கொடுத்தாலே செரசல் அடிச்சு குழந்தைக்கு வந்து மூச்சு திணற ஆரம்பிக்கும். ரெண்டாவது தூங்குற பிள்ளைக்கு, பசிச்சு அழுகிற பிள்ளைக்கு பால் கொடுக்குறக்கே இங்க காணோம். பசிச்சு அழுகிற பிள்ளைங்களா இன்னைக்கு தூய்மை பணியாளர்கள் ரோட்ல நின்று அடிச்சு அழுதுகிட்டு இருக்கான். அவங்களுக்கு ஒரு நியாயமான கோரிக்கை நிறைவேற்றல, அவங்களோட பணியை வந்து நீங்க நிரந்தரம் பண்ணி தரல. அதனால வந்து அழுகிற பிள்ளைக்கு முதல்ல பால் கொடுங்க, அப்புறம் நீங்க தூங்குற பிள்ளைய போய் பால் கொடுக்குறீங்களா இல்ல அதுக்கு கள்ளிப்பாலை கொடுக்குறீங்களான்னு அதை அப்புறம் பாத்துக்கலாம். அதனால ஃபர்ஸ்ட் அழுகிற பிள்ளைங்களுக்கு முதல்ல பால் கொடுங்க. தூய்மை பணியாளர்கள் தன்னோட பணியை நிரந்தரம் பண்ண சொல்றாங்க, பகுதி நேர ஆசிரியர்கள் தன்னோட இதை பண்ண சொல்றாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பென்ஷன் ஸ்கீம் வந்து அதுல ஒரு தெளிவான திட்டத்தை கொடுங்க, செவிலியர்களுக்கு பணி நிரந்தரம் பண்ணி கொடுங்க. அந்த மாதிரி அழுகிற பிள்ளைக்கு முதல்ல பால் கொடுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மத்திய அரசாங்கத்தோட திட்டத்துல ஃபுல்லாவே இங்க நிறைய இடையூறுகளும் நிறைய நிறைய மழுங்கடிப்பும் இங்க தமிழ்நாட்டுல நடந்துட்டு இருக்கு. அதை முதல்ல சரி பண்ணி கொடுங்க. அதனால மக்கள் நிறைய பயனடைவாங்க. இவங்க என்ன சொன்னாங்க, அனைவருக்கும் 1000 ரூபாய் தகுதி, அனைத்து பெண்களுக்கும் 1000 ரூபாய் தரோம்னு சொல்லிட்டு அப்புறம் தகுதின்னு சொன்னாங்க. இன்னும் அந்த 1000 ரூபாய் கிடைக்காம எத்தனை பேர் அலைஞ்சிட்டு இருக்காங்க தெரியுமா? முதல்ல அவங்கள தேடி கண்டுபிடிச்சு முதல்ல அந்த 1000 ரூபாய் கொடுக்க சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம வாக்குறுதி கொடுத்துட்டு இத்தனை ஆண்டு காலம் கொடுக்காத இருந்த காசை இவங்க தேர்தல் வரக்கு முன்னாடி முதல்ல காசை கொடுத்துட்டு அப்புறமா இவங்க தேர்தலில் வந்து நிக்க சொல்லுங்க.
இப்போ நீர்நிலைகள்லாம் வந்து அதிக சுரண்டல்கள் வந்து ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. பாஜக அரசு, மத்திய அரசே என்ன சொல்லுதுன்னா, இப்போ வந்து அவங்க எடுத்த ஒரு டேட்டா படி 2017க்கு பிறகு இந்த சுரண்டல்கள்லாம் ரொம்ப குறைஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி தானே மேம் சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி தமிழ்நாட்டிலேயும் இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த நீர்நிலைகள்லாம் சுரண்டல்கள்லாம் குறைஞ்சிக்கிட்டு தான் வருது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
மத்திய அரசாங்கம் அறிக்கை கொடுக்கும்போது ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமான அறிக்கையை கொடுப்பாங்களே தவிர இந்த தமிழ்நாட்டுக்கான அறிக்கையை மட்டும் கொடுக்க மாட்டாங்க. தமிழ்நாட்டோட அறிக்கையை எடுத்து பார்த்தீங்கன்னா அது சொல்லிக்கலாம்.
ஆனா இவங்களும் சொல்றாங்க மேம், சுரண்டல்கள்லாம் குறைஞ்சிருக்கு அப்படிங்கிற.
யார் அவங்கள பிடிச்சி கேட்க போற கேள்வி யார் கேட்க போறது? இப்போ நீங்க இந்த குளத்தை வந்து நான் 10 அடி ஆழம் பண்றேன் அப்படின்னா அந்த 10 அடிக்கு ஆழம் தோண்டும் போது அந்த மண் என்னாச்சு, அந்த மண்ணை நீங்க என்ன பண்ணீங்க? அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா அந்த கனிமங்கள் நீங்கள் என்ன பண்ணீங்க? 10 அடிக்கு ஆழம் பண்ணி குளத்தை தூர் வாடுறோம், இல்லை 5 அடிக்கு தூர் வாடுறோம் அப்படின்னா அந்த தூர் வாடுற மண் அத்தனையும் நீங்கள் என்ன பண்ணீங்க? வண்டல் மண், களிமண், அந்த மண்ணெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்றத அதை அறிக்கையாக கொடுங்க. அதனால வந்து நம்ம சொல்லிக்கலாம், நாங்கள் இதை பண்ணோம் அதை பண்ணோம், எங்களோட ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி, இந்த 4.5 ஆண்டு கேடுகட்டா இதுவே சாட்சின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். 4.5 ஆண்டு காலங்கள் தமிழ்நாட்டு மக்கள் படுற வேதனையை நாங்கள் பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம்.
மேம், இப்ப ஸ்ரீபெரும்புதூர்ல ஒரு சார் பதிவாளர் அலுவலகம் இருக்கு. அதுல ஒரு திமுக பிரமுகர் வந்து குடிச்சிட்டு போயிட்டு தகராறு பண்றாரு. அதாவது வந்து நான் 1 லட்சம் கொடுத்துருக்கேன், எனக்கு டாக்குமெண்ட் ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிகாரியோட இருக்கையில அமர்ந்து காலை வந்து டேபிள்ல நீட்டி ஒரு தகராறு பண்ணியிருக்காரு. இதை பத்தி என்ன கருத்து தெரிவிக்கிறீங்க மேம்?
திராவிட முன்னேற்ற கழகத்தினர் அதிகாரி தோள் மேல கூட ஏறி உட்காருவாங்க. ஏன் அப்படின்னு சொன்னா அவங்க வந்து அதிகாரிகள் மீதும் பிழை இருக்கிறது. அதாவது 1 லட்ச ரூபா நீ வந்து ஒருத்தன்ட்ட கையை நீட்டி வாங்க வந்தா இன்னைக்கு அவன் ஓன் டேபிள்ல வந்து கால் மேல கால் போட்டு உட்காந்துட்டு இருக்கிறான். அப்போ இது அதிகாரிகளோட அந்த லஞ்சம், அந்த ஊழல் அதுவும் இருக்கலாம். அதே மாதிரி லஞ்சம் கொடுத்த இவர் மேலேயும் 2 பேர் மேலேயும் தான் வழக்கு போடணும். அதிகாரி மேலேயும் வழக்கு போடணும், லஞ்சம் கொடுத்தேன்னு சொல்லி கால் மேல கால் போட்டு உட்காந்து. இதே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு சோசியல் மீடியால ஒரு பதிவு போட்டாலே வீடு தேடி வந்து அரெஸ்ட் பண்றாங்க. ஆனா இன்னைக்கு வந்து ஒரு அரசு அலுவலகத்துக்குள்ள போய் ஒரு அரசு அதிகாரியை பணி செய்ய விடாம உட்காந்து தடுத்ததுக்கு அந்த திமுக நிர்வாகி மேல இவங்க என்ன கேஸ் போட்டிருக்காங்கன்னு தெரியாது. அதாவது லஞ்சம் வந்து இந்த திராவிட மாடல் அரசாங்கத்துல புறையோடி போய் கிடக்கு. அப்போ ஒரு அதிகாரியை கைக்குள்ள போட்டுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு தேவையான டாக்குமெண்ட்டுகள் நீங்க இப்ப பாத்தீங்கன்னா எத்தனையோ போலி டாக்குமெண்ட் கேஸ் வருது. அப்போ அது மாதிரியான இதுவா கூட இது இருக்கலாம். ரெண்டாவது அவர் நான் 1 லட்ச ரூபா கொடுத்துருக்கேன், நீ எனக்கு அதை பண்ணி கொடுன்னு தான் இப்ப கேட்கிறாரு. அப்ப அதிகாரி அந்த 1 லட்ச ரூபாய் வாங்கியிருக்காருல்ல, அப்ப அந்த அதிகாரி மேல என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? அதாவது எந்த ஒரு விஷயமுமே பாத்தீங்கன்னா 2 பக்கமும் தப்பு இருக்கு. அதாவது மன்னன் எவ்வழியோ அந்த அதிகாரிகளும் அந்த வழியில தான் இருப்பாங்க. இப்ப திராவிட மாடல் அரசு எந்த வழியில போகுதோ அதே மாதிரி தான் அரசு அதிகாரிகளும் இருப்பாங்க. அதனால இது வந்து அதுதான் ஆட்சி மாற்றம் வேணும். ஏன்னா இப்ப அரசன் கரெக்டா இருந்தா, ஆட்சி செய்யக்கூடியவங்க கரெக்டா இருந்தா அதிகாரி அந்த டேபிள் உட்காரவும் பயப்படுவான். ஏன்னா அவனுக்கு வந்து அரசாங்கம் வரி பணத்துல காசு கொடுக்குது. அப்ப அதை தாண்டி நீங்க லஞ்சம் வாங்க வேண்டிய அவசியம் என்ன?
இப்ப தேசிய ஜனநாயக கூட்டணி நீங்க வந்தா இது நான் மாறும் அப்படின்னு சொல்றீங்க. தேசிய ஜனநாயக கூட்டணி ஒருவேளை தமிழகத்துல ஆட்சி அமைச்சிச்சுன்னா இந்த ஊழல் எல்லாமே ஒழிஞ்சிரும் நீங்க நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக ஊழல் ஒழியும். ஏன்னா மத்திய அரசாங்கமானது ஒரு வெளிப்படையான நிர்வாகத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நாங்கள் வந்து இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இத்தனை மூன்றாவது காலகட்டங்களில், அதாவது தொடர்ந்து 3 ஆண்டு காலகட்டங்கள் நாங்கள் ஆட்சியில் 3 முறை தொடர்ந்து ஆட்சியில் இருக்கும்பொழுது இது வரைக்கும் எந்த ஒரு ஊழலுமே கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இளைஞர்களுக்கு பணி ஆணைகள் வழங்கும் பொழுது கூட நாங்கள் அவங்களோட தகுதிக்கேற்ப அவங்களோட திறமைக்கேற்ப நம்ம இப்போ ஆணை வந்து நம்ம வழங்கியிருக்கிறோம். அதனால வந்து ஊழலற்ற ஒரு நிர்வாகத்தை தான் நம்ம இது வரைக்கும் நடத்திக்கிட்டு இருக்கோம் மத்திய அரசாங்கமானது. அதனால இந்த தமிழ்நாட்டுல தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் லஞ்சம் லாவண்யம் இல்லாத ஒரு வேலைகளை வந்து மக்கள் வந்து பயன்படுத்திக்கிடலாம். ரெண்டாவது, மக்களுக்கு வந்து ஒரு இதுல வந்து ரெண்டு விதமாக பார்க்கணும். மக்களுக்கும் வந்து என்ன அப்படின்னா, ஒரு சில இடத்துல ஒரு சில விஷயங்களை சரி கட்டுறதுக்காக இந்த மாதிரி லஞ்சம் கொடுக்க முன் வராங்க. அதாவது நம்ம வேலை முடிஞ்சா சரி அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி லஞ்சம் கொடுக்கறதுல மக்கள் முனைப்போட போறாங்க. அப்ப அதிகாரிகளும் அந்த லஞ்ச காசுக்கு ஆசைப்பட்டுட்டு தான் பண்றாங்க. அதே மாதிரி நிறைய லஞ்ச ஒழிப்பு போலீசார் லஞ்சம் அந்த இதெல்லாம் பிடிக்கிறாங்க, வழக்கு போடுறாங்க. அந்த மாதிரி அதெல்லாம் போய்கிட்டு இருக்கு. அது தடுக்கப்படும். தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் இந்த லஞ்ச லாவணிகள் தடுக்கப்படும், ஒடுக்கப்படும், கட்டுப்படுத்தப்படும்.
ஆனா தவெக தலைவர் விஜய் என்ன சொல்றாரு, அதாவது அதிமுக அது எப்பயுமே ஊழல் தான் செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு திமுகவை எப்படி வந்து தீய சக்தின்னு சொல்றாரோ அதிமுக ஊழல் சக்தின்னு சொல்றாரு. அது வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில தான் அதிமுக இருக்கு. தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து ஆட்சி அமைக்கும் போது தமிழ்நாட்டில் எப்படி ஊழல் செய்யாம இருக்கும் அப்படின்னு நம்பலாமே?
அதை வந்து தமிழ்நாட்டோட மாமா சோசப்பு விஜய் சொல்லக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவரே அந்த புலி படத்துல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா 15 கோடி ரூபாய் பணத்தை வாங்கிட்டு வருமான வரி கட்டாம அவர் மறைஞ்சு ஓடி ஒளிஞ்ச ஆளுதான். இன்னைக்கு வந்து வருமான வரித்துறை என்ன சொல்றாங்க, நீங்க 2019 வந்து நீங்க இந்த பணத்தை நீங்க கட்டணும், அதாவது ஃபைன் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கொடுக்குறாங்க. அப்ப இவர் என்ன சொல்றாரு, அதை எதிர்த்து, அதாவது காலதாமதமாக தந்து விட்டீர்கள் அப்படின்னு. அதாவது நான் இப்ப விஜய் அவர்கள் வந்து 15 கோடியை மறைச்சது வந்து விஜய்க்கு தெரியும். அப்போ அதை வருமான வரியில கணக்கு காட்டாம தான் நீங்க அந்த பணத்தை மறைக்கிறீங்கன்னும் பொழுது அது ஒரு திருட்டு, அது ஒரு ஊழல், சரிங்களா? ரெண்டாவது, அப்ப அவர் ஒரு அரசியல்வாதி கிடையாது, சாதாரண ஒரு நடிகன். அப்போ ஒரு நடிகனா இருக்கும் பொழுது நீங்க இவ்வளவு திருடணும்னு நினைக்கிறீங்களே, அரசாங்கத்தை ஏமாத்தணும்னு நினைக்கிறீங்களே, அப்போ நீங்க அரசியலுக்கு வந்தா என்னென்ன பண்ணுவீங்க? அப்போ நீங்க எப்படி வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை குறை சொல்ல முடியும்? ஏன்னா நீங்க சுத்தமா இருந்தா தானே நீங்க இன்னொருத்தரை பத்தி ஒரு கேள்வி கேட்க முடியும். அப்ப நீங்களே வரி கட்டாம இன்னைக்கு ஹைகோர்ட் வந்து உங்க மண்டையில கொட்டு வச்சிருக்கு. அப்ப இப்பயும் என்னன்னா தன்னோட தவறை உணர்ந்து நான் அந்த பணத்தை, தன்னோட தவறை உணர்ந்து நான் இந்த பணத்தை நான் இப்ப கட்டுறேன்னு கூட அப்போ சொல்லலாம். அப்போ நான் மேல்முறையீட்டுக்கு போகலாமா, அதுக்கு எனக்கு தேதி கொடுங்கன்னு கேட்டுட்டு இருக்கிறாரு விஜய். அதனால வந்து இதெல்லாம் சும்மா வாய்க்கு வந்த கதை. அதனால அவங்க வந்து சும்மா பேசிக்கலாம், இவங்க ஊழல் அவங்க ஊழல்னா. நீங்க வந்து ஒரு திரைப்பட நடிகரா இருக்கும்போதே இந்த நாட்டுக்கு வரி கட்டாம வரி ஏய்ப்பு செய்தவர். அதே மாதிரி கார் இறக்கு பண்ணும்போது, கார் இறக்குமதி பண்ணும்பொழுது கூட அந்த காருக்கான டேக்ஸ் கூட கட்டலை. அதனால விஜய் வந்து சும்மா சொல்லிக்கிடலாம். அதனால அரசியலுக்கு வருவதற்கு முன்னாடியே ஊழலில் திகைத்தவர் விஜய்.
மேம், இப்போ அமெரிக்காவில் எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் அப்படின்னு ஒன்று வெளியாயிருக்கு. இதுல பிரதமர் மோடி வந்து உட்படுத்தப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இதை பத்தி நீங்க என்ன மேம் நினைக்கிறீங்க?
மோடி அவர்கள் மீது இது மாதிரியான ஒரு வன்மத்தை, ஒரு இதுவை கக்குவது பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இந்திய பொருளாதாரத்துல இப்ப நம்ம 4வது இடத்துல இருக்கோம். ரெண்டாவது, நம்மளோட பாரதம் வந்து வளர்ந்த பாரதமாக இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து எப்படியாவது மோடிஜி அவர்கள் மேல ஒரு குற்றச்சாட்டை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு rahul gandhi போன்றவர்கள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த அமெரிக்கால இருக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு வதந்திகளை பரப்புறாங்க. அதாவது மோடி அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா சாதாரண ஆள் கிடையாது. அவர் வந்து ஒரு கடவுளுக்கு நிகரான ஒரு மனிதர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா சூழ்நிலையிலையும் வாழ்ந்த ஒரு மனிதர். அப்ப அப்படி இருக்கும்போது அவர் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுக்குள்ள நுழையிறதுக்கே அவருக்கு தடை இருந்துச்சு. அப்ப அப்படிப்பட்ட அமெரிக்காவுக்கு நரேந்திர மோடி அவர்கள் சிவப்பு கம்பளம் விரிச்சு அவங்கள வரவேற்கிறாங்க. அதே மாதிரி மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்க எந்த குற்றச்சாட்டும் வைக்க முடியாது. மோடி அவர்கள் மேல ஒரு பொய்யான ஒரு வன்மத்தை வச்சாலே அவங்க பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சாவு அவங்களுக்கு வராது. ஏன்னா மோடி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தவ வாழ்க்கை வாழ்ந்த ஒரு தவ புருஷன் தான் சொல்லணும். கடவுளுக்கு நிகரான ஒரு மனிதராக நாட்டு மக்கள் வந்து நரேந்திர மோடி அவர்களை பார்த்துட்டு இருக்காங்க. அதனால இந்த எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் அப்படின்றதெல்லாம் ஒரு குப்பைக்கு நிகரானது. ஏன்னா நம்ம பிரதமர் நம்ம வீட்டுல ஒருத்தர், நாங்க நம்புறோம். ஏன்னா வந்து நரேந்திர மோடி அவர்கள் மீது நாட்டு மக்கள் நிறைய நம்பிக்கை வச்சிருக்காங்க. ரெண்டாவது, உலகம் எங்கிலும் இன்னைக்கு நரேந்திர மோடி அவர்களோட ஆட்சி வந்து ஆளுமைக்குள்ள இருக்காங்க. ரெண்டாவது, இது வந்து நம்ம வளர்ந்து வர்றதுனால முடியல. இப்ப அவங்க என்ன சொல்றாங்க, கச்சா எண்ணெய் வந்து ரஷ்யால இருந்து நம்ம வாங்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா வெனிசுலால முன்னாடி நம்ம வாங்கிட்டு இருந்தோம். இப்ப அமெரிக்காவும் வெனிசுலாவும் பாத்தீங்கன்னா ஒன்னா இருக்காங்க. அதனால நம்மள வந்து கச்சா எண்ணெய் வாங்குங்க, நம்மளுக்கு எங்க ரேட்டு கம்மியா இருக்கோ, எங்க நம்மளால எளிமையாக அதை கொண்டு வர முடியும், கொண்டுட்டு போக முடியும், அந்த போக்குவரத்தெல்லாம் பார்த்துதான் இந்திய அரசாங்கம் எங்க கச்சா எண்ணெய் வாங்கணும்ன்றது இந்திய அரசாங்கம்.
இதை பத்தி rahul gandhi என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி அமெரிக்கா வெனிசுலாவில் வந்து கச்சானை வாங்க சொல்லி மோடியை வந்து அழுத்தப்படுத்தி தான் இந்த அமெரிக்க வர்த்தக ஒப்பந்தத்தை போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
மோடி அவர்களெல்லாம் இங்க யாரும் அழுத்தலாம் முடியாது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா மோடி அவர்கள் யாருக்கும் அடிபணிய வேண்டிய அவசியமும் கிடையாது. மோடி அவர்கள் நாட்டை நேசிக்கக்கூடியவர்கள். இதே அமெரிக்கா வந்து அன்னைக்கு விவசாய இதுக்கு ஹைபிரிட் விதைகளை நீங்க விதைக்கணும், விவசாய பொருட்களுக்கு இது சொல்லும்போது நரேந்திர மோடி அவர்கள் எங்களால முடியாதுன்றதை தெளிவா சொல்லிட்டு வந்தாங்க. நீ 50% டேக்ஸ் கூட நீ எக்ஸ்ட்ரா பண்ணிக்கோ, ஆனா நாங்க எங்க கொள்கையில கரெக்டா இருப்போம் நரேந்திர மோடி அவர்கள் சொல்றார். rahul gandhi அந்த ஆள் வந்து ஒரு கோமாளி, அதனால அவன் வெளிநாட்டுக்காரனுக்கு பிறந்தவன், அதனால அவன் வெளிநாட்டுக்கு தான் விசுவாசமா இருப்பானே தவிர இந்திய தாய்நாட்டுக்கு rahul gandhi எல்லாம் விசுவாசமா இருக்க மாட்டான். இப்ப கூட 4 பொம்பளைங்களை வச்சுக்கிட்டு பாராளுமன்றத்துல கூத்தடிக்கிறத பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த நாட்டுக்கு எதிரானது, நாட்டுக்கு துரோகமானது. அவங்க குடும்பமே பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்தியாவுல உள்ளவங்க கிடையாது, அவங்க எல்லாம் வெளிநாட்டுல இருந்து இறக்கப்பட்ட இறக்குமதிகள். அதனால நான் rahul gandhi அவர் பாத்தீங்கன்னா உண்மையிலே இந்தியாவுடைய ஒரு சாபக்கேடு, இந்தியாவினுடைய ஒரு முட்டாள் rahul gandhi.
மல்லிகார்ஜுன கார்கே என்ன வந்து நிருபர்களை சந்திச்சு பேசியிருக்காங்க. அவங்க பேசியிருக்கும் போது நரேந்திர மோடி ரொம்ப நேரம்லாம் இருக்க மாட்டாங்க நாடாளுமன்ற கூட்டத்தொடரில், எங்கேயாச்சும் போயிடுறாங்க, காங்கிரஸ்க்கு பயந்து தான் இந்த மாதிரி போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நிருபர்களை சந்திச்சு பேசியிருக்காங்க.
அதான் இவங்க சொன்னல ஒரு பிற்போக்குத்தனமான ஒரு சிந்தனை. மல்லிகார்ஜுன கார்கே வந்து ஒரு பழம்பெரிய ஒரு மூத்தவர். ஆனா அவர் வந்து பாத்தீங்கன்னா தான் இருக்கக்கூடிய கட்சிக்கு கொஞ்சமாவது விசுவாசமா இருக்கணும்னு நரேந்திர மோடி அவர்களை அது மாதிரி சொல்றாரு. நரேந்திர மோடி அவர்கள் நாட்டு மக்களுக்கு சேவை செய்வதற்கே அவர்களுக்கு நேரம் பத்தல. அதனால அவரோட டைம் என்னவோ பாராளுமன்றத்துல இருந்தாங்க, அவங்க அவங்களோட கடமையை முடிச்சு அடுத்த நேரம் மக்கள் பணி செய்ய கிளம்பிட்டாங்க. அதனால நரேந்திர மோடி அவர்கள் ஒரு நாளைக்கு 18 மணி நேரம் வேலை செய்யக்கூடிய, உழைக்கக்கூடிய, நாட்டு மக்களுக்காக இருக்கக்கூடிய ஒரு தலைவர். அதனால மற்ற எல்லா பொய் வதந்திகளும் வந்து நாட்டு மக்கள் இல்ல, சாதாரண ஒரு குடிமகன் கூட, படிப்பறிவு எழுத்தறிவு இல்லாதவங்க கூட இந்த காங்கிரஸோட திருட்டு உருட்டுக்கு வந்து நம்ப மாட்டாங்க. நரேந்திர மோடி அவர்கள் மீது மக்கள் அவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்காங்க.
எங்களோடு இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்ததற்கு நன்றி மேம்.